வாசகம் வாக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்த வாசகம் அதிகாரம் பதினொன்று வசனம் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய சகோதர சகோதரிகளே கிதியோன் பாராக்கு சிம்சோன் இப்து தாவீது சாமுவேல் ஆகியோர் பற்றியும் இறைவாக்கினர் பற்றியும் எடுத்துரைக்க எனக்கு நேரமில்லை நம்பிக்கையினாலேயே இவர்கள் அரசுகளை வென்றார்கள் நேர்மையாக செயல்பட்டார்கள் கடவுள் வாக்களித்தவற்றை பெற்றார்கள் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் தீயின் கொடுமையை தனித்தார்கள் தப்பினார்கள் வலுவற்றவராய் இருந்தும் வலிமை பெற்றார்கள் போரில் வீரம் காட்டினார்கள் மாற்றார் படைகளை முறியடித்தார்கள் பெண்கள் இறந்த தம் உறவினரை உயிர்த்திறந்தவராய் பெற்றுக் கொண்டார்கள் உயிர்த்தெழுந்து சிறப்புறும் பொருட்டு சிலர் விடுதலை பெற மறுத்து வதையுண்டு முடிந்தனர் வேறு சிலர் ஏலனங்களுக்கும் கசையடிகளுக்கும் ஆளாயினர் விலங்கிடப்பட்டு சிறையில் கூட அடைக்கப்பட்டனர் சிலர் கல்லறிப்பட்டனர் இரண்டாக அறுக்கப்பட்டனர் வாளுக்கு இரையாகி மடிந்தனர் செம்மறியின் தோளையும் வெள்ளாட்டு தோளையும் போர்த்தி கொண்டு அலைந்து திரிந்தனர் வறுமையுற்று வாடினர் துன்புறுத்தப்பட்டனர் கொடுமைக்கு உள்ளாயினர் அவர்களை ஏற்க இவ்வுலகுக்கு தகுதி இல்லாமல் போயிற்று மலைகளிலும் குகைகளிலும் நில வெடிப்புகளிலும் பாலைவெளிகளிலும் அவர்கள் அலைந்து திரிந்தார்கள் இவர்கள் அனைவரும் தம் நம்பிக்கையினாலே நற்சாண்டுபட்டார்கள் ஆயினும் கடவுள் வாக்களித்ததை அவர்கள் பெறவில்லை ஏனெனில் நம்மோடு இணைந்து தான் அவர்கள் நிறைவு பெற முடியும் என்பதை கடவுள் கருத்தில் கொண்டு நமக்கு சிறந்த திட்டம் ஒன்றை வகுத்திருந்தார் இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித மாட்கு எழுதி நச்செய்திலிருந்த வாசகம் அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்று முதல் இருபது முடிய அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடர்களும் கடலுக்கு அக்கறையில் இருந்த கரசேனர் பகுதிக்கு வந்தார்கள் இயேசு படகை விட்டு விரங்கிய உடனே தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார் கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம் அவரை எவராலும் ஒருபொழுதும் சங்கிலிகளால் கூட கட்டி வைக்க முடியவில்லை ஏனெனில் அவரை பல முறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார் எவராலும் அவரை அடக்க இயலவில்லை அவர் இரவு பகலா எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார் தம்மை கற்களால் காயப்படுத்தி வந்தார் அவர் தொலைவிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து இயேசுவே உன்னத கடவுளின் மகனே உமக்கு இங்கு என்ன வேலை கடவுள் மேல் ஆணை என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார் ஏனெனில் இயேசு அவரிடம் தீய ஆவியே இந்த மனிதரை விட்டுப்போ என்று சொல்லியிருந்தார் அவர் அம்மனிதரிடம் உன் என்ன என்று கேட்க அவர் என் பெயர் இலகியோன் ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட என்று அவரை வருந்தி வேண்டினார் அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன நாங்கள் அப்பன்றிக்குள் புங்கும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீய ஆவிகள் அவரை வேண்டின அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார் பின் தீய ஆவிகள் வெளியேறி பன்றிக்குள் புகுந்தன ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்கொத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் அதை அறிவித்தார்கள் நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர் அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர் அதாவது இலகையோன் பிடித்திருந்த அவர் அணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அச்சமுற்றார்கள் நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டத்தை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள் அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார் ஆனால் அவர் அதற்கு செய்யாமல் அவரை பார்த்து உமது வீட்டுக்கு போய் ஆண்டவர் உம் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார் அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்பொலி நாட்டில் அறிவித்து வந்தார் அனைவரும் வியப்புற்றனர் இது கிறிஸ்து வழங்கும் செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்